என் மகன் ராமன் அரண்மனையிலே ஆடை ஆபரணத்தோடு அலங்காரத்தோடு இருப்பான்.
ஆகட்டும்.
நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைக்கிறேன்.
தாயே.
ராமா.
பெற்ற தாயினும் மேலாக, பெற்ற தாயினும் மேலாக பிரியமாயனை காத்தே சிற்றன்னையாக வந்த தேவி கைகேயம்மா.
அம்மா அம்மா அம்மா.
முட்டணிஞ்சே இராமல் உமைய பாதம் பணிந்தே இத்தனை நாள் எடுத்த செய்தி என்ன காரணமோ?
காரணமோ? ஆம் ஆம் ஆம்.
தாயே, உன்னுடைய மகன் ராமன் நமஸ்காரம் அம்மா.
ராமா, மகனே ஸ்ரீராமா வாடா.
மகனே ஸ்ரீராமா வாடா.
மகனே ஸ்ரீராமா வாடா. மாதாவின் வாக்கியமே, மாதாவின் வாக்கியமே, வேத வாக்கியமாட மகனே ஸ்ரீராமா வாடா. தந்தை சொல் தவறாதே ஸ்ரீராமணி கேளடா.
இந்த சொன்னாராது ஸ்ரீராமனை கேளடா.
தந்தை சொல் தவறாதே ஸ்ரீராமணி கேளடா. அன்பு காட்டி வளர்த்தே அன்னை மோகம் பாரடா மகனே ஸ்ரீராமா வாடா. சொன்ன பின் அல்லவென்று அசடைகள் செய்குவாயே. அன்னையனை இல்லை என்று அசடைகள் செய்வாயே மகனே ஸ்ரீராமா.
என் செல்வமே ராமா, குறையில்லாமல் வாழ வேண்டும் என்று உன்னை மனமாற வாழ்த்துகிறேன் தாயானவள்.
நல்லது தாயே.
ஆகட்டும் ராமா.
அடுத்துதான் கேள்விப்பட்டேன், என்ன காரணம்?
ராமா, இந்த தாயானவள் எதை சொல்வேன், எப்படி சொல்லி இந்த பாவிக்கு ஒன்றுமே புரியவில்லை ராமா, ஒன்றுமே புரியவில்லை ராமா.
அம்மா, நடந்தது விளக்கம்.
ராமா, ஒரு நேரத்திலே சம்பராசுந்த காலத்திலே உன் தந்தை வரத்தை கேட்டேன். அந்த இரண்டு வரத்தை உன் தந்தை இப்போது பயன்படுத்திக் கொண்டார் ராமா, பயன்படுத்திக் கொண்டார்.
எப்படி?
எப்படி? இந்த அயோத்தி நாட்டை பரதன் ஆள வேண்டுமா ராமா, பரதன் ஆள வேண்டுமா ராமா? மற்றொருவர் என்ன தெரியுமா?
என்ன
கானகத்திலே 14 வருடம் நீ தவத்தை செய்ய வேண்டுமா ராமா, தவத்தை செய்ய வேண்டுமா
தாயே?
ராமா?
இதற்கு அவங்களுக்கு இப்பேற்பட்ட மன வருத்தம்
ராமா, உனக்கு வருத்தம் இல்லையா? வேதனை இல்லையா?
இல்லை தாயே, இல்லை இல்லை.
நெஞ்சு துடிக்கவில்லையா? பதறவில்லையா? ஏன் ராமா?
நான் 14 வருடம் கானக செல்ல வேண்டும், என் தம்பி பரந்த நாட்டை ஆள வேண்டும் என்று யாரம்மா உரைத்தது? என் தந்தைதானே உரைத்தார்.
ஆமா
இந்த வார்த்தையை என் தந்தை உரைத்தால் என்ன? இதே வார்த்தையை நீங்கள் உரைத்தால் என்ன?
ராமா,
இரண்டு ஒன்றுதானே தாயே.
உண்மைதான்.
என் தந்தை உரைத்து விட்டார். அவர் வார்த்தை நான் சிறைமேற்கொண்டு இப்பொழுது புறப்படுகிறேன் கானகம். போதுமா தாயே? விசனம் வேண்டாம், தனையன் வனமே செல்ல.
தாயே விசனு வேண்டாம், தனையன் மனமே செல்லே.
அம்மா, 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்காவிட்டாலும் பாலோட்டி சீராட்டி வளர்த்த தாய் நீங்கள் அல்லவா? நான் கானகம் போகிறேன் என்று சொன்ன உடனே இப்பேற்பட்ட மன வருத்தமா இருக்குத்தானே செய்யும். வளர்த்த பாசம் அல்லவா? தாயே விசனம் வேண்டாம், தனையன் வனமே செல்ல ஆசையுடனே நீயோ வாழ்த்தி விடை தருவா.
ஆசையுடனே நீயும் வாழ்த்தி விடை தருவா.
நீயே இப்படி
நீயே இப்படி
நீயே இப்படி நொந்தால் பெரும் பலன்தான் என்ன? போய்வாயொரு வார்த்தை,
ராமா,
போய் வா என்றொரு வார்த்தை.
போய்வாயொரு வார்த்தை உரைத்திடுவி தாயே.
தாயே விசனம் வேண்டாம், தனையன் மனமே செல்ல.
அம்மா, என் தந்தை உரைத்து விட்டார். அவர் வார்த்தையை சிறைமேற்கொண்டு நான் இப்பொழுது புறப்படுகிறேன் காடகம் சென்று வருகிறேன் அம்மா.
ஆகட்டும் ராமா, சென்று வா ராமா.
இருந்தாலும் என் தந்தை நான் பார்க்க வேண்டும். அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார்?
உன் தந்தை பார்க்க வேண்டாமல் சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
பார்க்கவே முடியாதா?
ஆமா,
சரி, அவரை நான் நேரில் பார்க்க முடியாவிட்டாலும் எந்த திசையில் இருக்கிறார் இது வாயில் உரைக்க முடியுமா?
விட்டாலும் அதோ அத்திசை.
தந்தை, நீங்கள் உரைத்த வார்த்தை பிரகாரம் நான் இப்பொழுதே புறப்படுகிறேன் கானகம் சென்று வருகிறேன் தந்தை.
ராமா, அடையன் செல்வமே, நீ செல்வதோ கானகம்.
அம்மா,
அங்கு யார் இருக்கிற திருடு தொல்லை அதிகமாக இருக்கும்.
உண்மை, கள்வர்கள் கூட்டம்.
ஆகையால் ஆமா, இந்த ஆடை ஆபரணம் அகற்றிவிட்டு காவியெடுத்து செல்ல வேண்டும் ராமா. காவி
தடையே இல்லை அம்மா, தாருங்கள் அம்மா.
அன்பு ஐயா.
அன்னையே கிருதாந்தோ அடைந்தேன் ஏதாத்தோ, அன்னையே கிருதாத்தோ.
அன்னையே கிருதார்த்தம் அடைந்தேன் ஏதாப்தம்.
அன்னையே கிருதாத்தோ அடைந்தேன் ஏதாத்தோ, அன்னையே கிருதாத்தோ.
அடைந்தேன் ஏதார்த்தம் அன்னையே கிருதார்த்தம்.
மண்ணோ பரம்பொருளாய் உந்தன் திருவருளாய்,
மண்ணோ மர பொருளாய் உந்தன் திருவருளாய்.
மண்ணோ பரம்பொருளாய் திருவருளாய்,
மண்ணோம் பரம்பொருளாய் உந்தல் திருவருளாய்
உந்தல் திருவருளாய் உம்மையே பணிந்தேன் அம்மா அன்னை.
அன்னையே கிருதார்த்தம் அம்மா அம்மா.
ஒரு பிள்ளை இருந்தரசு செய்ய, ஒரு பிள்ளை காட்டில் தவத்தை செய்ய,
ஒரு பிள்ளை இருந்தரசு செய்ய, மறுபிள்ளை தவம் செய்ய.
ஒரு பிள்ளை இருந்தரசு செய்ய, ஒரு பிள்ளை காட்டில் தவத்தை செய்ய,
ஒரு பிள்ளை இருந்தரசு செய்ய, மறுவல்லை காத்து தவமும் செய்ய.
இரு பிள்ளையாகிலும் நல்ல அம்மையே கைகேயி சொல்
அன்னையே கிருதார்த்தம் அடைந்தேன் யதார்த்தம் அன்னையே கிருதார்த்தம்.
நான் வருகிறேன் தாய்.
சென்று வா ராமா. ராமா ராமா ராமா. முடிந்தது இரண்டாவது கட்டம். ஏண்டா பூவரசா வாடங்க.
சொல்லுமா. என்னம்மா?
என் தாய் நாடு கேட்க நாடு.
ம், ஆமாம்மா.
என் மகன் பரதன் அங்குதான் சென்றிருக்கிறான். இன்று வருவதாக செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம்மா.
வந்தவுடனே அதற்குண்டான ஏற்பாடு குறையில்லாமல் இருக்க வேண்டும்.
ஆ, ஆமாம். உத்தரவு ஆகட்டும்.
என் மகன் குறை என்று சொல்லக்கூடாது. ஜாக்கிரதை.
ஆமாம்,
குறை என்றால் ஒரே வெட்டு.
ஆகட்டும்மா.
சீக்கிரம் கொண்டு வா.
ஆ.